மேற்கு வங்கத்தில் தலைமுடியை வெட்டி பெண்ணுக்கு தண்டனை வழங்கப்பட்ட சம்பவத்திற்கு ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்ற மாதம் மேற்கு வங்க மாநிலத்தில் ஆண் நபருடன் இருந்ததற்காக ஒரு பெண்ணை இஸ்லாமிய மதத்தின் ஷரியா சட்டப்படி பொது இடத்தில் வைத்து பிரம்பால் தாக்கும் காணொளி வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது பொது இடத்தில் ஒரு ஆணின் தலைமுடி ஏற்கனவே அரைகுறையாய் வெட்டப்பட்டிருக்க ஒரு பெண் தலைமுடியை ஆண் ஒருவர் கத்தரிக்கோலால் வெட்டி அகற்றும் காணொளி வெளியாகி அடுத்த சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதற்கு பல தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த பாஜக மூத்த தலைவரும் மேற்கு வங்க சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சுவேந்து அதிகாரி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், இந்த சம்பவம் தொலைதூர பகுதியில் நடந்தது அல்ல, ஹவுரா நகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு தனிப்பட்ட நிகழ்வும் அல்ல. மேற்கு வங்கத்தின் ஹூக் பெஹார் முதல் சோப்ரா, அரியாதாகா மற்றும் டோம்சூர் வரை இதே போன்ற துயர சம்பவங்கள் தொடர்கிறது. மேலும் ஹவுராவில் நடந்த இந்த கொடூர செயலை செய்த இஷா லஷ்கர், அப்துல் ஹுசைன் லஸ்கர் உள்ளிட்ட அனைவரும் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்றும், மேற்கு வங்கத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி மாநிலம் முழுவதும் கட்ட பஞ்சாயத்து மூலம் முடிவினை கொடுப்பதாகவும், குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் இதுபோன்று வழங்கப்படுகிறது என்றும் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.